இப்போ ஈவினிங் நான் வந்து பத்திரிகையில் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பார்த்தேன் ஒரு சில எங்களின் விலாசம் என்ன அற்புதமான வார்த்தை பார்த்து உண்மையிலேயே அவர் எங்களின் விலாசம் தான் ஒரு அருமை சகோதரர் வந்து அதை சொல்லியிருக்கார் நீ பார்த்த முரசு ஒரு பத்திரிகையில் அதாவது எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா இவ்வளவு பெரிய பேரும் புகழும் இருந்து கூட ஏ எப்படி ஒரு தன்னடக்கமா இருக்காரு வேற ஒருத்தரா இருந்தா ஆடிட்டு இருப்பாங்க அதான் பாடினா ஆடாதடா ஆடாதடா மனிதா நீ ஆடிப்பட்ட அடங்கிடுவ மனிதான் ஆனா நம்ம தலைவர் அந்த ஆட்டம் நான் இல்ல அந்த திருமாவளவன்ற மாதிரியே இருக்காரு உட்கார்ந்துட்டு இருக்காரு அவர் வேற யார் மாதிரியே இவர் வேற யார் மாதிரியே அப்படி ஒரு தன்னடக்கம் அதாவது எந்த நேரத்திலையும் எந்த யாரா இருந்தாலும் எந்த நேரத்திலையும் உதவிகளை செய்து இப்படி ஒரு தலைவர் இருப்பதனால்தான் நம்மளாம் பயம் வாழ்ந்துட்டு இருக்கோம் தெம்பாக நடந்து போயிட்டுருக்கோம் தெம்பு ஒரு இப்படி ஒரு தலைவர் இருக்கணும் எல்லாருக்கும் இருக்கணும் நமக்கு இருக்கணும் அந்த இடத்துக்கு வேற யாரும் வரவே முடியாது இன்னைக்கு சொல்ற மேடை வேற யாரும் அதுக்கு தகுதி இல்லை சார் வேற யாரும் இல்லை அவர் ஒருத்தர் தான் அவர் ஒருத்தர் தான் எந்த நேரத்திலும் நமக்கெல்லாம் எப்படிப்பட்ட உதவிகளையும் செய்து அதாவது உதவின்னா சில பேர் வந்து வீடியோ இருந்தால் தான் உதவி செய்கிறாங்க கேமரா இருந்தால் தான் உதவி செய்கிறாங்க இவர் உதவி செய்யறது யாருக்குமே தெரியல ஏன்னா வீடியோ இல்லை அங்கே யாரும் இல்லை அதனால அப்படி ஒரு தலைவர் எழுச்சி தமிழர் எவ்வளவு பெருமையா இருக்கு அந்த வார்த்தையை சொல்றதுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இது வரைக்கும் அந்த நம்ம அருமை சகோதரர் பன்னியரசர்கள் நம்ம அருமை சகோதரர்கள் ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருந்தாங்க வந்து இன்விடேஷன் கொடுத்து கண்டிப்பா என்னை கண்டிப்பா நாங்கள் வரோம் நானும் ஸ்ரீகாந்த் எல்லாம் வரோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து இன்னைக்கு என் வாழ்நாள மறக்க முடியாத ஒரு விஷயம் நம் தலைவரைய நேரடியா பார்த்து வாழ்த்து சொல்றதுக்கு ஒரு பாக்கியம் பூர்வ ஜென்ம பலன் அந்த பலனை நாம் எல்லாருமே அடைஞ்சிட்டோம் நான் மட்டும் எல்லாரும் அடைஞ்சிட்டோம் முன்னாடி அந்த அம்மா பேசினாங்க ஐயோ என்ன குரல்மா அவங்களுக்கு என்ன யாரு பா என்ன பவர்ஃபுல் வாய்ஸ் அவங்களுக்கு நீங்க நல்ல பேச்சால் அழகா இருக்கணும் சும்மா எல்லா விஸ்வரி அவர்கள் மாதிரி உங்க குரல் இருக்கு எல்லா விஸ்வரி குரல் உங்களுக்கு அம்மா குரல் அப்படி பளிச்சு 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 என்ன என்ன கவிதை என்ன வார்த்தைகள் வாழ்த்துக்கள்மா ஏன்னா நம்ம தலைவருக்கு இப்படி ஒரு வாழ்த்து மணல் ஒருத்தர் படிக்கணும் அப்பதான் தெரியும் யாருன்னு ரொம்ப சந்தோஷம் ஐயா எல்லாரும் ராஜ்கிரன் சார் எல்லாரும் எல்லாமே வந்திருக்காங்க லக்ஷ்மி நான் ஸ்ரீகாந்த் வந்து பர்த்டே பாட்டு பாடியாச்சு வீரலோ நெத்திலி மீன் கண்ணோ காதப்பொடி முகமோ கெருத்தி மீன் மன்னமோ சென்னா குளி அவங்கடா அவன்மே நீ ரொம்ப சிற்பான்சு அந்த கடலை கேடு அலைய சொல்லும் கட்டு கேடு பொது கவிதை சொல்லும் சலோமியா சுண்டக்கஞ்சி கஞ்சி சொதும்பு கருவாடுடா வாலமினு காலுடா வரஷின காருடா நன்றி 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 தலைவருக்கு என் வாழ்த்துக்கள் என் சார்பாகவும் குடும்பத்தினர் சார்பாகவும் என் வாழ்த்துகளை நான் தெரிவிச்சறேன் நன்றி வணக்கம் கா நான்கு ரத்தங்களே எல்லோருக்கும்